ஆடி பெயர் வந்தது எப்படி தெரியுமா ஆடி என்பது ஒரு தேவமங்கையின் பெயர் என்கிறது புராணம் ஒரு சமயம் பார்வதி தேவி ஈசனை பிரிந்து தவம் செய்யும் நிலை ஏற்பட்டது சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவக்குலமங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே யாரும் அறியாவண்ணம் நுழைந்தாள் பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமான் அருகில் சென்றாள் அப்போது ஒரு கசப்பான சுவையை சிவபெருமான் உணர்ந்தார் தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க ஆயத்தமானார் அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடைய செய்தது அவள் ஈசனை வணங்கி ஒரு நிமிடமாவது தங்கள் அன்பான பார்வையின் மீது பட வேண்டும் என்பதற்காக இவ்வாறு நடந்து கொண்டேன் என்னை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டினாள் ஆனால் சிவபெருமான் என் தேவி இல்லாத சமயம் நீ அவளைப் போல வடிவம் கொண்டு வந்தது தவறு எனவே பூவுலகில் உலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் என்றார் அதுதான் வேப்ப மரமாகும் அவள் விமோசனம் கேட்க கவலை வேண்டாம் நீ மரமாகி போனாலும் ஆதி சக்தியின் அருளும் உனக்கு கிட்டும் சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள் ஆடி ஆகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும் அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் என்று அருளினார் ஆடி என்ற தேவலோகத்து பெண்தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள் ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது தெய்வம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக உள்ளது நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்ந்தால் அந்த மங்கை